வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான அப்டேட், indo pacific ரீஜன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்து மகா சமுத்திரம், இங்கே நடக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட்ஸ் அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்தியாவுடைய இரண்டு முக்கியமான நண்பர்கள் ஐரோப்பாவில், ஒன்று வந்து France, ஒன்று வந்து italy. இந்த இரண்டு நாடுகளுக்கு நடுவில் என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் உறவு இருக்குது அப்படின்றத இப்போ சமீபமாக நடந்த உலக அரசியலில் ஒரு 10 வருடமாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா தெளிவாக தெரியும் உங்களுக்கு. France என்றைக்குமே இந்தியாவுடைய நண்பனாக இருந்திருக்குது. ஒரு பிரான்ஸோட ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ண டைமில் இந்த ஜனவரி 26 நம்மளுடைய குடியரசு தின விழா வந்து நடக்குது. அந்த விழாவில் எந்த நாட்டு அதிபர்களும் பிரதமர்களும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பிரெஞ்சு அதிபர் தான் அந்த சிறப்பு விழாவுடைய விருந்தினராக, சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு அன்னைக்கு இருந்த அந்த அரசாங்கத்துக்கு ஒரு லெஜிட்டிமசியை வந்து கொடுத்தாரு. ஸோ அந்த அளவுக்கு France என்றைக்குமே இந்தியாவோடைய ஒரு நெருங்கிய உறவுல இருக்கக்கூடிய நாடு. இன்னொரு நாடு எடுத்தீங்கன்னா italy. இத்தாலியோடைய டைம் ஒரு 2010-14 வாக்கில் பார்த்தீங்கன்னா அந்த இத்தாலியோடைய ஒரு மெரைனர், ஒரு கேரள மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி அதில் சில பேர் பலியான டைமில் ரொம்ப ஸ்ட்ரெயின்டாக இருந்துச்சு. பிறகு இத்தாலிகிட்ட இருந்து இந்தியா அரசாங்கம், அன்னைக்கு இருந்த யூபி அரசாங்கம் வாங்கணும்னு நினச்ச VVIP chopper helicopter Agusta Westland அப்படின்ற இத்தாலிய நிறுவனத்திலிருந்து வாங்க வேண்டியது, அது ஒரு பெரிய ஸ்கேம் ஆகி அதன் பிறகு அந்த நிறுவனம் தடை செய்யப்பட்ட பிறகு அந்த உறவுன்றது சரிஞ்சது. பிறகு இப்போ சமீபமாக ஒரு 5-6 வருடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு உறவு இருக்கிறத பார்க்குறோம். பிரதமர் மோடி அவர்களும் இத்தாலிய பிரதமர் giorgia meloni அவர்களும் ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு பர்சனல் பாண்டிங் இருக்கிறத கூட இப்போ அந்த மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இது பண்ணிருப்பாங்க. அங்கே தலைவர்களுக்கு நடுவில் உலக அரசியலில் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்றது தான் மிக முக்கியமான பொருள். ஸோ இப்போ இந்த இரண்டு நாடுகளை பற்றி நம்ம ஏன் பேசுகிறோம்னா, ஐரோப்பாவுடைய இருக்கிறதுலேயே சக்தி வாய்ந்த போர்க்கப்பல் charles de gaulle அப்படின்னு சொல்லக்கூடிய, கலின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரெஞ்சு சிடிஜின்னு சொல்லுவாங்க. இது ஒரு 42.5 டன் எடையுடைய ஒரு மிக முக்கியமான விமானம் தாங்கிய போர்க்கப்பல், அணுசக்தியில இயங்கக்கூடிய விமானம் தாங்கிய போர்க்கப்பல், ஐரோப்பாவுடைய ஒரு அடையாளம்னே கூட நம்ம வந்து இதை சொல்லலாம். அந்த போர்க்கப்பலும் அதற்கு கூட துணையாக 3 பிரெஞ்சு போர்க்கப்பல்களும், பிறகு ஒரு இத்தாலிய போர்க்கப்பல், பிறகு அந்த இத்தாலிய போர்க்கப்பல்ல ஒரு இத்தாலியோடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பிளஸ் ஒரு மிக முக்கியமான ஒரு நேவல் இத்தாலிய கடற்படையுடைய ஒரு இராணுவ அதிகாரி, இவங்க இன்னொரு 20 நாள்ல இந்தியா வர இருக்கிறாங்க. இந்திய கடற்படையோடு சேர்ந்து ஒரு கூட்டு இராணுவ பயிற்சியை அவங்க வந்து முன்னெடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் என்ன ஆங்கிள் அப்படின்னு வருதுன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கப்பல், போர்க்கப்பல் அப்படின்றது அவங்களுடைய ஃபிளாக்ஷிப். இது வந்து ஒரு ஐபிஜின்னு சொல்லுவாங்க, இன்டெகிரேட்டட் பேட்டில் குரூப்னு சொல்லுவாங்க. இது ஒரு இராணுவத்துக்கு, மினி இராணுவத்துக்கு வந்து சமம். அவ்வளோ பெரிய ஒரு அட்வான்ஸ்டு போர்க்கப்பல் இது.
பிரான்ஸோட ஒரு அடையாளம்னே கூட சொல்லலாம். இதற்கூட இத்தாலியோடைய ஒரு போர்க்கப்பல் ப்ளஸ் அதோடைய இராணுவ மந்திரி, அதோடைய இராணுவ உயரதிகாரி இந்தியாவுக்கு வராங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு வராங்கன்னா கடல் வழியாக தான் அவங்க வராங்க. ஸோ இந்து மகா சமுத்திரம் தான் அங்கே மையப்புள்ளி அப்படின்றதுல நமக்கு வந்து ஈஸியாகவே டீசைஃபர் பண்ண முடியுது. இப்போ இந்த இடத்துல காமன் அப்ஜெக்டிவ் என்ன, எதுக்காக இங்கே வராங்க? சைனாவுடைய ஆதிக்கம் தென் சீனா மற்றும் கிழக்கு சீன கடல் பகுதிகளில் எந்த அளவுக்கு ஆதிக்கம் அதிகமாக இருக்கு அப்படின்றத நம்ம ஆசியான் பகுதியில் இருக்கக்கூடிய நியூஸ் நம்ம ரொம்ப க்ளோஸாக ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். அந்த நியூஸ் அப்டேட்ஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும். நம்ம china பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு அக்ரெசிவாக இருக்கிறாங்க அப்படின்றது தெரியும். அப்போ சீனாவை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியில் இந்தியா ஒரு பிவட்டாக இருக்குது. இதுதான் நம்மளோட பிவட். ஒரு ஃபல்க்ரம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு பிவட் தேவை. ஸோ அந்த ஒரு பிவட் தான் இந்தியா. இந்த இரண்டு நாடுகள் அதை நோக்கி தான் வராங்க. இதோடைய ஒரு புது டெர்மினாலஜி கூட நம்ம சொல்லலாம், IFI, Italy, France, India அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஐரோப்பிய யூனியன் ஒரு கூட்டாக இருக்குது, அவங்க நேட்டோலையும் இதுவாக இருக்கிறாங்க, நேட்டோடைய தலைமை அமெரிக்காட்ட இருக்கு அப்படின்னா ஆங்கிலோ சாக்சன் அலையன்ஸ்னு இதை சொல்லுவாங்க. அதாவது வெள்ளைக்காரர்களின் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களின் அலையன்ஸ் அப்படின்றதா சிம்பிளாக இருக்குது. அந்த 5 ஐஸ்ன்ற ஒரு 5 நாடுகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கனடா இருக்குது, அமெரிக்கா இருக்குது, யூகே இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது, நியூசிலாந்து இருக்குது. இப்போ இந்த அலையன்ஸில் இத்தாலி மொழி பேசக்கூடிய இத்தாலியோ இல்லை பிரெஞ்சு மொழி பேசக்கூடிய பிரான்ஸோ வந்து கிடையாது. யூகே அவங்களுடைய தனி அலையன்ஸ் ஒன்று இருந்தாலும் குவாட் அலையன்ஸுமே பார்த்தீங்கன்னா அதில் பிரான்ஸோ இல்லை இத்தாலியோ கிடையாது. இப்போ இத்தாலி மற்றும் France இந்த இரண்டு முக்கியமான ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய ட்ரேட் ரூட்டை சேவ் பண்ணணும், தங்களோட ஆதிக்கத்தை இந்த கடல் பகுதிகளை வைக்கணும் அப்படின்ற போது அவங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மையுள்ள ஒரு புது அலையன்ஸ் பார்ட்னர் தேவைப்படுது. அந்த அலையன்ஸ் பார்ட்னர் தான் இந்தியா. ஏன்னா குவாடோடைய அந்த தன்மையை குவாடு நேரத்துக்கு வேற இடத்துல இருந்திருக்கணும். பட் பைடன் அரசாங்கம், குறிப்பாக பைடன் அவர்களே குவாட்ல பெரிய லெவலில் அதை ஒரு ஃபார்ம் ஆகாம அவங்க எப்பப்பெல்லாம் அமெரிக்கா தலைமையேற்று நடத்தும் போது அதில் ஒரு பெரிய ஒரு பிரேக் த்ரூவாக இது வரைக்கும் குவாடு எதுவுமே பண்ணலை. ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸு, ஒரு டிப்ளமேட்டிக் இது தவிர வந்து எதுவுமே பண்ணலை. ஸோ இந்தியாவும் ஒரு ஆல்டர்னேட்டிவை பார்க்குது, அமெரிக்கா இல்லாத தன்னுடைய ஓன் அலையன்ஸ் வேணும்னு பார்க்குது இந்தோ பசிபிக்ல. அதனால தான் இந்த ஐஎஃப்ஐன்னு சொல்லக்கூடிய இத்தாலி, France, இந்தியா இந்த 3 நாடுகள் ஒரே புள்ளியில வராங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சிடிஜியோடைய இந்த கப்பல் charles de gaulle சொல்லக்கூடிய இந்த கப்பல் பிரெஞ்சு கப்பல், போர்க்கப்பல்ல விமானம் தாங்கிய போர்க்கப்பல்ன்றது அணுசக்தியில் இயங்கக்கூடியது. இதுல மிக முக்கியமான போர் விமானம் அப்படின்றது ரஃபேல். ரெண்டாவது முக்கியமான போர் விமானம்ன்றது ஆக் ஹை அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு வகையான போர் விமானம். ஸோ இப்போவும் தெரியும் உங்களுக்கு, இந்திய கடற்படை தங்களுடைய விமானம் தாங்கிய போர்க்கப்பல்களான INS Vikrant மற்றும் INS Vikramaditya இந்த இரண்டு போர்க்கப்பல்களையுமே நாம ஒரு எந்த விமானம் தாங்கிய போர்க்கப்பல் வேணும், ஃப்ரண்ட் லைன் ஃபைட்டர் ஜெட் வேணும்னு பார்க்குறோம்னா ரஃபேல் தான். ஸோ இந்த ரஃபேல் வெர்ஷன் தான் இந்த சிடிஜியில் இருக்க போகுது, சி வெர்ஷன் தான் இந்த சிடிஜியில் இருக்க போகுது. ஸோ அதோடைய நேரடியான பயன்பாடு எப்படி இருக்குது அப்படின்றதையும் இந்திய ராணுவம், இந்தியாவோட கடற்படை தெளிவாக அதை பார்க்க முடியும். ஸோ அதுவுமே வந்து ஒரு அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
ஃபோக்கஸ் ஏரியா அப்படின்றது தென் சீன கடல் பகுதி மற்றும் கிழக்கு சீன கடல் பகுதி. ஸோ இந்த ஹிஸ்டாரிக்கலாக இந்த மூன்று மிக முக்கியமான போர்க்கப்பல்கள், பிரான்ஸோடைய இந்த சிடிஜின்னு சொல்லக்கூடிய விமானம் தாங்கிய போர்க்கப்பல் மற்றும் இந்தியாவுடைய முழு இந்திய தயாரிப்பு நம்மளுடைய ஃபிளாக்ஷிப் போர்க்கப்பல்களான INS Vikrant மற்றும் INS Vikramaditya, இந்த மூன்று கப்பல்களும் சேர்ந்து ஒரு போர் ஒத்திகை செய்யும் பொழுது இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு china வுடைய கடற்படைக்கு ஒரு 50% பலம் உள்ள அப்படின்ற மாதிரி எடுத்துக்கங்க. ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்த விட இது அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் இது எல்லாமே. ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஒரு போர் ஒத்திகையை இவங்க பண்றாங்க. வார் கேமிங் சொல்லுவாங்க, இல்லை எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. எக்ஸசைஸ்ன்னு சொல்றது ஒரு சின்ன ஒரு டோன் டவுனான ஒரு டோனு. ஆக்சுவலாக அது வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா போர் ஒத்திகை அப்படின்றதுக்காக உண்மையான அர்த்தமே அதில் இருக்குது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்து மகாசமுத்திரத்தில் பல அலையன்சஸ் வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது ஜப்பான், தென் கொரியா மற்றும் ஆஸ்திரேலியா. AUKUS அலையன்ஸ் மூலியமா ஆஸ்திரேலியா, சவுத் கொரியா மற்றும் ஜப்பான், இந்த கொரியன் பெனின்சுலர் அலையன்ஸ் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல வந்து இவங்க ஒரு செட்டப் வச்சிருக்காங்க. இந்தோனேஷியா கூட அமெரிக்கா கிட்ட நேரடியான உறவு இருக்கு. தாய்வான் கிட்ட அமெரிக்கா கூட நேரடியான உறவு இருக்கு. இந்தியா இந்த மாதிரியான எந்த அலையன்ஸ்லையுமே இங்கே கிடையாது. நம்மளுடைய ஆளுமை அப்படின்றது இன்னைக்கு மலாக்கா ஸ்ட்ரைட்ஸை தாண்டி இந்திய போர்க்கப்பல்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மூன்று கப்பல்கள் ஒன்னா போகும்போது கூட இத்தாலியோடைய போர்க்கப்பலும் போகும்போது இது ஒரு ஸ்ட்ராங்கான வலிமையான அலையன்ஸா உலக நாடுகளால் பார்க்கப்படும் அப்படின்னா மாற்று கருத்தே இருக்காது. இப்போ இந்தியா italy உறவுல சில முக்கியமான ஒரு உறுத்தல்கள் இருக்கு. அது ரொம்ப முக்கியமா இந்த விவிபிஸ்க்காக, பிரதமர் போன்ற பெரியவங்களுக்காக அன்னைக்கு யூபிஏ டைம்ல ஒரு சாப்பர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, ஒரு டெண்டர் விட்டுருந்தாங்க. அதுல பல முறைகேடுகள் நடந்துச்சுன்னு சொல்லி அந்த டெண்டர் வந்து கேன்சல் பண்ணப்பட்டுச்சு. அதுல சம்பந்தப்பட்ட நிறுவனம் வந்து அகஸ்டா வெஸ்ட்லேண்ட் அப்படின்ற italy நிறுவனம். அந்த வெஸ்ட்லேண்ட் நிறுவனத்தின் மேல தடை இருக்குது, இந்தியா எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்ற தடையை வந்து விதிச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த தடையை நம்ம நீக்கி இருக்கிறோம். கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி அந்த தடையை வந்து நம்ம நீக்கி இருக்கிறோம். ஸோ இதுல இருந்தே தெரியுது இந்திய italy உறவு அப்படின்றது செக்யூரிட்டி அலையன்ஸ்ல மிக முக்கியமா நம்ம போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மினி சப்மரீன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சின்ன லெவல் ஆஃப் சப்மரீன், குட்டி குட்டி சப்மரீன்ஸை தயாரிக்கிறதுல இத்தாலியோடைய தொழில்நுட்பம் உலகத்திலேயே மிக அட்வான்ஸ்டானது. ஸோ இந்தியா italy பார்ட்னர்ஷிப் இனி டிஃபென்ஸ்ல வெகு விரைவில் வரும். இந்தியா பிரான்ஸோட பார்ட்னர்ஷிப் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸ்கார்பின் சப்மரீனாக இருக்கட்டும், இல்லை இப்போ நம்மளுடைய அந்த ஏஐபின்னு சொல்லக்கூடிய ஏர் இன்டியூஸ்டு ப்ரொப்பல்லர் சிஸ்டம்ஸை நம்ம வந்து இப்போ பிரெஞ்சு கூட்டு முயற்சியில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த டெக்னாலஜியை வந்து பிரெஞ்சு நமக்கு வந்து வழங்குறாங்க. narendra modi அவர்களும் giorgia meloni அவர்களும் இரு நாட்டு தலைவர்கள் தனியாக பேசி அவங்க வந்து பல விஷயங்களை பேசும்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் வருது. அதை இப்போ நம்ம நேரடியாக இங்கே பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்குறோம். அதே சமயம் பிஆர்ஐன்னு சொல்லக்கூடிய பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல இருந்த ஒரே ஐரோப்பிய நாடு italy தான்.
பிரதமர் அவர் மோடி அவர்கள் பேசும்போது இதோடைய ஸ்கீம்ஸோடைய உள்ளிது என்னன்னு சொல்லி நிறைய டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கு. அது வந்து டிப்ளமேட் சர்க்கிள் இதை பற்றி பேசிக்கிட்டாங்க. போன வருடம் italy அந்த பிஆர்ஐ பிரெஞ்சு china வுடைய அந்த அக்ரிமெண்ட்லேருந்து விலகிட்டாங்க. இனி வந்து ஐரோப்பாவில் அஃபிஷியலாக எந்த நாடுமே பிஆர்ஐக்குள்ளே கிடையாது. china வை விட்டு France, italy ரொம்ப விலகி வராங்க அப்படின்றதுக்கான பல காரணங்கள் இதுவும் ஒன்று. அவங்களுடைய கார் மார்க்கெட்டை அவங்க காப்பாற்றி ஆகணும். italy அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், லக்ஸரி கூட்ஸ் அப்படின்றதுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அந்த லக்ஸரி கூட்ஸ் அப்படியே காப்பி அடித்து அதோட ஃபர்ஸ்ட் காப்பி உலகம் முழுக்க பரவ விட்டு அந்த பிஸ்னஸை காலி பண்ணுறது china தான். இத்தாலிக்கும் china க்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இப்போ அதை முன்னெடுத்துட்டு போகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இது ஒரு 3 கரியர் ஸ்ட்ரைக் குரூப், இது 3 தனி படைகள்னு வச்சுக்கோங்க, 3 இராணுவம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கான ஒரு பவர்ஃபுல்லான ஃபோர்ஸ் தான் வந்து இப்போ வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா, மிடில் ஈஸ்டில் மத்திய கிழக்குல இந்த போரை சீக்கிரம் எப்படியாவது முடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளுமே போராடிட்டு இருக்காங்க. குறிப்பாக France, italy, இந்தியா எல்லாருக்குமே ஒரு காமன் அப்ஜெக்டிவ் இருக்கு. அதே மாதிரி அமெரிக்காவை நம்பி இனி முழுதா போகக்கூடாது அப்படின்றதுல பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. italy அதிபருமே அந்த இதில் இருக்காங்க. ஏன்னா அந்த G20 நாடுகள் இல்லை G7 நாடுகள்னு சொல்லக்கூடிய இந்த பவர் பிளாக்ல இந்த நாடுகளுடைய ஆதிக்கம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது France மற்றும் இத்தாலியோட ஆதிக்கம் ரொம்ப கம்மியாக இருக்குது. மேக்ரோன் ஓப்பனாகவே பேசினாரு, nato வை தாண்டி நம்ம செக்யூரிட்டி நம்ம பார்க்க வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஐரோப்பா கிட்டத்தட்ட ஒரு 75-80 வருடங்களுக்கு பிறகு ஆயுதம் அப்படின்னு சொல்லி இராணுவத்தை நவீனமயமாக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்த கட்டத்தை நோக்கி மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அவங்களுக்கு அவங்களோட indo pacific பாலிசியில எங்க இருக்கிறாங்க? அமெரிக்காவை நம்பி அவங்களால டிராவல் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ட்ரம்ப் வந்த பிறகு nato வோட ஸ்பெண்டிங்ல அவர் இன்னும் அதிகமான ஆதிக்கத்தை காமிப்பாரு. nato வே இன்னைக்கு கிட்டத்தட்ட இரலவெண்ட்டாக தான் இருக்கு அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். nato வோடைய பாலிசி ரஷ்யாவுக்கு எதிராக இப்போ இந்த நடத்திருக்கக்கூடிய உக்ரைன் யுத்தத்துல இவங்களுக்குமே வேற சில ஆப்ஷன்ஸ் இருக்கு. இப்போ இந்த மிசைல்ஸை, லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை இவங்களுக்கு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யுக்ரைனுக்கு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸோ இல்லை இத்தாலியோ கிடையாது, யூகேவும் அமெரிக்காவும் தான் கொடுத்தாங்க. ஸோ அந்த ஆங்கிலோ சாக்சன் அலையன்ஸ், இந்த ஆங்கிலம் பேசும் வெள்ளையர்களின் அலையன்ஸ்ன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அதில் இத்தாலியிலும் சரி, பிரெஞ்சுலையும் சரி, பிரான்ஸ்லையும் சரி இதுக்கான எதிர்ப்பு ஒரு ஒரு அது ஒரு தனி சப்ஜெக்ட் ஒன்று நாள் பேசுவோம். ஒரு ஒரு 200 வருட வரலாறுல பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த இடத்துல பெரிய ஒரு பிரச்சனை அங்கே இருக்கிறது. இவங்க எல்லாம் ஐரோப்பிய யூனியன் ஒன்றா நமக்கு தெரிஞ்சாலும் அவங்களுக்குள்ள பல பாலிடிக்ஸ் உள்ள இருக்கு அப்படின்றத நிதர்சனமான உண்மை. இப்போ china வை மையப்படுத்தி ஒரு புது அணி அமையணும், தங்களுக்கோட பிரசன்ஸும் அங்கே இருக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த இந்து சமூக சமூகத்துடைய மேப்பை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா எல்லாமே குட்டி குட்டி நாடுகள். china கிட்ட அதிக எல்லையை கொண்ட நாடு இந்தியா தான். china விட அதிகமான கடல் பகுதிகளை கொண்ட நாடு வந்து இந்தியா தான். டீப் வாட்டர் நம்ம கிட்ட இருக்கு. china வை உலகத்திலேயே எதிர்த்து நின்ன ஒரே நாடு இந்தியா தான் இந்த கடந்த 30 வருட வரலாறுல. பிளஸ் இந்தியா ஒரு நல்ல நண்பன் இத்தாலிக்கும் பிரான்ஸுக்கும். ஸோ இந்த 3 நாடுகள் ஒன்னா வரத்துக்கான ஒரு ஒரு ஐடென்டிக்கல் ஃபிளாக்ஷிப் துவக்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது எப்படின்னா, இந்த இப்போ ஒரு விஷயத்த உள்ளுக்குள்ள பேசுறதுக்கும் மக்களுக்கு, இந்த மூன்று நாட்டு மக்களுக்கும் காமிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஷோ வந்து தேவைப்படுது. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஷோ தேவைப்படுது. அதனால தான் இந்த மூன்று போர் கப்பல்களும் நம்ம கணிப்புப்படி அந்த ஒன்றா ஒரு போர் பயிற்சியில் ஈடுபடுவாங்க. ஒரு காண கிடைக்காத காட்சின்னு நான் சொல்லுவேன். ராணுவ ரீதியாக பார்க்குறவங்களுக்கு, டிஃபென்ஸ் எந்தூசியாஸ்டிக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். பட் ஜியோ பொலிட்டிக்கலாக இனி உலகம் அடுத்து வரக்கூடிய 50 வருடங்கள் அப்படின்றதுல indo pacific ரீஜனை ஃபோக்கஸ் பண்ணி, இந்து மகாசமுத்திரத்தை ஃபோக்கஸ் பண்ணி தான் உலகத்தோடைய எல்லா பாலிடிக்ஸுமே நடக்கும், நம்மளுடைய தனி மனித வாழ்க்கை உட்பட. ஸோ அதோட துவக்கம் இப்போ வந்து வேற வேற ரூபத்தில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த மூணு நாடுகள் சேர்ந்து அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்றதை இன்னொரு டீட்டெயில் அனாலிசிஸ் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.